பட்ட லோ பட்ஜெட் சரவணன் பஸ் பாருங்க. அட்டகாசமாக இன்னைக்கு அமாவாசை வந்து பாருங்க, ரெண்டு வண்டி சேல்ஸ் ஆச்சு பாருங்க. நேற்று போட்டிருந்த மாதிரி 2 லட்சம் ரெண்டு உடச்சு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அண்ணன் சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தவாசல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஊரில் சொன்னீங்க, அர்ஜுனாபுரத்தில் வந்து எடுத்துட்டாரு அண்ணன் வந்து.
அர்ஜுனாபுரம்.
இந்த வண்டி படவேடு சந்தவாசல் அங்கேருந்து எடுத்துட்டாரு அண்ணன். வேகனர் எடுத்துட்டாரு. செம்மையாக மிலிட்ரிக்கார் அவர். ரொம்ப நாளாக வீடியோ பார்க்குறாரு, அதனால் வந்து எடுத்தாரு. அண்ணன் எங்கேருந்து வந்து எடுத்துன்னு சொல்கிறேன், எங்கேருந்து தர சொல்லுண்ணா.
நாங்கள் படவேடு பக்கம் அர்ஜுனாபுரத்துலேருந்து வந்திருக்கோம். ரொம்ப நாளாக வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு இருந்து, சரி இந்த வண்டி வந்து நம்ம மனசுக்கு திருப்தியாக நல்லா எடுத்து கொடுக்குறாரு.
ரைட் ரைட், எல்லாம் வரலாம் மாட்டேங்குது.
ரொம்ப நன்றி. எல்லாம் வந்து நல்லபடியாக வாங்கிட்டு போகலாம்.
என்னண்ணா டைம் இப்போ? 9 ஆச்சா?
9 ஆச்சு.
9 மணிக்கு வந்து காலைல வந்து அட்வான்ஸ் பண்ணாரு, வந்து பேசி தர்றாரு. அடுத்த ஒரு வண்டி பாருங்க, நச்சுன்னு செம்ம குவாலிட்டியா. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஊர்ண்ணா நீங்கள் வர்றது?
மோகல்வாடி, மேல்மருவத்தூர் பக்கத்துலேருந்து வரோம்.
மேல்மருவத்தூர் பக்கத்தில் மோகல்வாடியிலேருந்து வந்துக்கிறாரு. இந்த வண்டி லட்டுமா தூக்கிட்டாரு. ரெண்டு பேரும் அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதுலேருந்து வந்தாங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு கிளம்பிட்டோம். இருந்தாலும் நம்மளுக்கு வரவங்க முதல்ல மரியாதை கொடுன்னு சொல்லிட்டு வந்து இருந்து ரெண்டு வண்டி வியாபாரம் பண்ணி ரெண்டு வண்டி கிளம்பி பாரு. அண்ணன் எங்கே இருந்தால் சொல்கிறேன், எங்கே வர சொல்கிறேன்.
மேல்மருவத்தூர் பக்கத்தில் மோகல்வாடியிலேருந்து வரோங்க. அண்ணா வீடியோ ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவர்கிட்ட ஒரு வண்டி வாங்கினது, சின்ன வண்டி எதிர்பார்த்துருந்தேன். நல்ல வண்டியாக வந்தது. கேட்டேன், நான் எதிர்பார்த்த விலைக்கு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி, வணக்கம்.
வண்டி ஓட்டி பார்த்தேன், எப்படி இருக்குது வண்டியா?
நல்லா ஐஸாக நல்லா இருக்கு வண்டி, சூப்பராக வேலை செய்யுது.
ஏசி எப்படி இருக்குதா? சூப்பராக இல்லை, சில்லுன்னு இருக்குது சொல்லணும்.
சரி, எனக்கு உங்கள் பாலிசியில் சொன்னால் அப்படி சொல்லணும்.
சில்லு அப்படி சொல்ல.
ஏசி போட்டால் கும்முன்னு இருக்கும்.
இப்போ எப்படின்னா புல்லட்டில் ரெண்டு பேர் வந்தீங்க, புல்லட் திரும்ப ஒருத்தர் ஓட்டி போடுங்கண்ணா கிளம்பிங்களா?
ஒருத்தர் புல்லட் எடுத்தும்போது நான் கார் எடுத்துன்னு போய்டுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரைட்ண்ணா,
வந்து எதிர்பார்த்தே வரல, திடீர்னு வந்து வண்டி செட் ஆச்சு, எடுத்துன்னு போய்டுவேன், அவ்வளோ.
ஓகேண்ணா.
நன்றி, வணக்கம்.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க வந்து புதுசாக வீடியோ பார்க்குறது சேனலை லைக் பண்ணால் மட்டும்தான் லைவ் ஆக முடியும். கம்பல்சரி நேம் ட்ரெஸ்ஸர் எல்லா வண்டிக்குமே சீப் அண்ட் பெஸ்ட்டில் நம்ம ஆள் புதுசாக ஒருத்தர் வந்துக்கிறாரு. வெறும் 4000 ரூபாய், 4500 ரூபாய், 5000 ரூபாய்க்குள்ளே தான் நேம் ட்ரெஸ்ஸரு. லாங்கில் இருக்கிற 5000 ரூபாய், லோக்கல் இருக்கிற 4000, 4500 ரூபாய் name dresser. Compulsory name dresser எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துருவேன், கவலைப்படாதுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. சார் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஆனால் சொன்னேன், எங்கே தர சொன்ன நீ?
மோகல்வாடிங்க, மேல்மருவத்தூர் பக்கத்தில் வந்தேன்.
எப்படி வண்டி ஓட்டுறதுக்கா?
அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது, சூப்பர்.
யார் உங்கள் ஃப்ரெண்டு பஸ் வந்தீங்களா நீங்கள்?
இல்லை இல்லை, எங்கள் தம்பி அவன்,
எங்கள் அண்ணன் அவர்.
அண்ணன் தம்பிங்களா?
ஆமாம் ஆமாம்.
சித்தப்பா பையன்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆ புல்லட் நான் ஓட்டுவேன், அண்ணன் கார் இருக்குது.
இப்போ நீ புல்லட் நீ ஓட்டிங்களா நீங்கள்? அப்பா அண்ணன் கார் ஓடுவாருண்ணா. ரைட்ண்ணா, நல்ல பேர் 10
ரொம்ப
பாருங்க, எவ்வளோ நம்பிக்கையாக
ரூபா போச்சு.
ரொம்ப நன்றி, நல்லா இருக்கு.
வந்து எவ்வளோ நம்பிக்கையாக எடுத்துன்னு போகிறோம் வண்டி.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
அது தைரியமாக வரலாம்.
ஆ, நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
ஆ, வரலாம் வரலாம்.
உங்களை நம்பி தைரியமாக வரலாம். நான் இப்போ எங்கே தெருவில் தூரத்துலேருந்து நாங்கள் வெயிட் பண்ண 4:30 மணிக்கு வந்தோம். வெயிட் பண்ணாலும் கரெக்டாக ஏதோ சரி எங்களுக்கு நினச்சதே பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப சந்தோஷம்.
ரைட்ண்ணா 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 ரைட்.
ரொம்ப நன்றி.
எல்லாம் நல்லா இருக்கணுங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. இவர் பாருங்க, குழந்தை இட்டுன்னு வந்தார். குழந்தைக்கு பல நாள் கனவு. இவர் பார்த்தீங்கன்னாக்கா மிலிட்ரிக்காரு. இப்போ வயசு பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஒரு 50 55 வயசுக்கு. இவ்வளோ கவர்மெண்ட் ஸ்டாஃப் பார்த்தா இப்போ தான் கார் வாங்கணும் எண்ணம் தோணுச்சு. உண்மையிலையாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ நாளாக சம்பாதிச்சு வாங்கணும்னு இருந்துச்சா?
இல்லை, நீங்கள் தான்.
யார் ஆசை தோணுது கார் வாங்கணுன்னு?
இவர் யூடியூப் ஃபாலோ பண்ணி தான் எனக்கு ஆசையாக வந்தது.
கார் வாங்கணும்னு ஆசை வந்துடுச்சு, வாங்கி அவனு வாங்கிட்டேன்.
வாங்கிட்டேன்.
ஆமாண்ணா,
பையன் வந்து பார்த்தான், அப்பா இந்த காரியம் செலக்ட் பண்ணிட்டா நல்லா இருக்குன்னு.
ரைட்ண்ணா.
சரி ஓகே.
நான் சொன்னேன் பேய் பிசாசுன்னு சொன்னேன் பாருங்க. உண்மையிலே சொல்கிறேன், ஏன் சொல்லிட்டா ரெண்டு கால் மனுஷன் இருக்கிற கார் வாங்கும் போது கை காலில் இருந்த பேய் பிசாசு வாங்கின பேர் எல்லாமே எல்லாம் நல்லா இருக்குண்ணா. எல்லார் வீட்லையும் கார் இருக்குண்ணா. கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க, எல்லாரும் கார் உண்ணா. நன்றி, வணக்கம். பாருங்க, ரெண்டு வண்டி கிளம்புது. ஒன்று வந்து சந்தவாசல் போகுது பாருங்க. சந்தவாசல் பக்கத்தில் பாருங்க, சந்தவாசல் போகுது பாருங்க நச்சுன்னு. அடுத்து வந்து நம்ம வண்டி இந்த வண்டியும் போகுது பாருங்க, சூப்பராக. அவன் திருப்பி வா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சந்தவாசல் போகுது இந்த வண்டியை. இவங்க வந்து பாருங்க மேல்மருத்தூர் போகுது. அப்படியே வந்தோம், நம்ம ஏடி போட்டோம், அந்த வீடியோ போட்டோம். ஏன்னா லைட்டு கரண்ட் ஆஃப் ஆனாலும் வீடியோ போட்டு அப்படியே கிளம்புறேன். மசானு கோயிலுக்கு செம்ம ஜனனா. அப்படியே திரும்பிப்பா. அதனால் அப்படியே பார்த்து வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. டஸ்டரு செமையான டஸ்டர் பாருங்க. வண்டி வீடியோ போட்டால் வீடியோ போட்டு டக்குன்னு திட்டான் பாருங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செங்கல்பட்டாண்ணா நீங்கள்
வேடந்தாங்கல் பறவை சரணாலயம்.
வேடந்தாங்களா?
பறவை சரணாலயம் வேடந்தாங்கல்.
வேடந்தாங்களும் வந்து அந்த வண்டி எடுத்துட்டாரு. இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து திருச்செந்தூர் போகிறாங்க. ஒரு வாடகை கேட்டாங்கன்னா வாடகை கடையிலன்னு சொல்லிட்டு சொந்தமாக காரை வாங்கி திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறாங்க. எல்லாம் இப்போ சாயங்காலம் கிளம்பிடுறாங்க. அண்ணன் எங்கேருந்து அதை எடுத்து கொண்டு சொல்ல சொல்ல எங்கே தர சொல்லுங்கண்ணா.
வேடந்தாங்கல், செங்கல்பட்டு மாவட்டம் வேடந்தாங்கல்லேருந்து வரோம். நேற்று வண்டி புக் பண்ண வண்டி கிடைக்கலன்னு சொன்னதும் அடுத்த செம் நம்ம சொந்தமாக வண்டி வாங்கணுன்ட்டு அண்ணனோட இது நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம். அவர்கிட்ட போனால் வண்டி கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கையில் வந்தோம். வந்து நாங்கள் நம்ம ஒரு வாரமாக மாதம் கணக்கில் தேடின கண்ணை எங்களுக்கு வந்ததுமே கிடச்சிது வண்டி.
ரைட்டா ரைட்டா.
நாங்கள் வந்து ஒரு அரை மணி நேரமாக ஒரு மணி நேரம் கூட சுற்றலை.
ஆ,
வந்து பார்த்தோம், வண்டி பிடிச்சிது, வண்டி எடுத்தோம், சர்வீஸ் பண்ணோம். ஸ்ட்ரைட்டாக திருச்செந்தூர் போயிட்டு இவர் அண்ணனை முருகனை பார்த்த மாதிரி திருச்செந்தூர் போயிட்டு முருகனை பார்த்துட்டு நாளைக்கு காலை மட்டும் 6 மணிக்கெல்லாம் முருகனை தரிசனம் பார்த்துருவோம்.
எல்லாருக்கும் வேண்டாண்ணா, எங்கள் மக்களுக்கும் வேண்டாண்ணா.
கண்டிப்பாக எல்லோரும் வேண்டுவோம். யாராக இருந்தாலும் வந்து தயவு செய்து அண்ணன் சரவணன்கிட்ட வந்து வண்டி எடுங்க, நல்லாயிருக்கும், நல்லா பண்ணி கொடுக்குறாரு.
ரைட்ண்ணா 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 ரைட். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
இது பாருங்க அண்ணன் பாருங்க, இங்கேயே வாட்டர் வாஷ் பக்கத்தில் நம்ம வாட்டர் வாஷ் பண்ணிட்டாரு. இந்த ஆர்விஎஸ் அலாமிட்டு பக்கத்தில் உள்ள எல்லாம் பண்ணிட்டார் மொத்தமே. வேணும்னு இங்கே வந்து பண்ணிங்க, நல்லாயிருப்போம். விலை கம்மி, சீப் அண்ட் பெஸ்ட்டில் தண்டாரு. சுத்தமாக க்ளீனாக பண்ண. எப்படி க்ளீனாக இருக்குதா வண்டியா?
வண்டி அவ்வளோ சூப்பராக வண்டி வாட்டர் சர்வீஸ் பண்ணி இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்குறது நான் இந்த தமிழ்நாட்டிலே பார்க்கல.
தமிழ்நாட்டு வேலை.
ஆமாம், அந்த அளவுக்கு வண்டியை வந்து நம்ம கூட அந்த அளவுக்கு சுத்தமாக துடைப்போமா துடைக்க மாட்டோமோ, நம்ம கூட அந்த அளவுக்கு துடைப்போமா துடைக்க மாட்டோமோ, அந்த அளவுக்கு சுத்தமாக துடைச்சி கொடுக்குறாங்க வண்டியை.
வாவா கொஞ்சம் வாவா. அப்படியே காட்டு. சரி, நான் வரேன். அப்படி காட்டு. நான் நச்சுன்னு பல பலலாம் ஆகிட்டாங்க பாருங்க. பல பலலாம் ஆகிட்டாங்க நம்ம ஆளுங்க. பாருங்க, நல்ல வண்டிங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறாங்க, நல்லா இருக்கணும் உண்மையிலே. தண்ணியில் செக் பண்ண ஒண்ணா பண்ணிட்டேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பர்ஸு இவர், அது மட்டும் இவரு வந்து நம்ம ஆள் தான், அது நம்ம ஆள் தான் அவரும் எல்லாம் பக்கத்தில் பண்ணாங்க. அந்த முகத்தை திருப்பா ஏம்பா, அந்த ஒரு முகத்தை திரும்ப திரும்ப பாருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நல்லா இருக்கணுங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. உங்களாம் மனசார வேணும் வர அண்ணா. அண்ணா வேணும் வரையாண்ணா?
கண்டிப்பாக எல்லாரும் வேண்டி வர அவருக்கு அருள் எல்லாருக்கும் கிடைக்கும்.
Right, okay sir. வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக டவேரா பாருங்க. சரியான வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. வண்டி ட்ரையல்லாம் காமிச்சேன், ஓட்டி காமிச்சேன், பேசி ஏற்றுட்டாங்க. நீங்கள் இந்த ஊர் போகுதுன்னா ஒரு நம்மளுக்கு சொந்த ஊர் களம்பூர் பக்கத்தில் நரியம்பேட்டையா? களம்பூர் பக்கத்தில் நரியம்பேட்டை போகுது பாருங்கள். 12 மாடல், யாருமே தரமாக ரேட்டு கேட்டுக்கிறோம் பாருங்கள். செம்ம ரேட்டு, எல்லாரும் வந்து வாங்கணும். நீ நிறைய வண்டி வீடியோ போட்டுரும் பாருங்கள். அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்து கொண்டு சொல்ல பாருங்க. பேசுகிறேன், எங்கேருந்து வர சொல்ல, எங்கேருந்து வர சொல்லுங்கள்.
களம்பூர் பக்கத்தில் நரியம்பேட்டிலேருந்து வரேன், போலூர் தாலுக்காவில்.
வண்டி நம்ம ஓட்டி பார்த்தா எப்படி வண்டியா?
வண்டிலாம் நல்லா இருக்குது.
யார் ஓட்டுறது வண்டியா?
நான் தான் ஓட்டினேன்.
ஏம்மா எத்தனை கிலோமீட்டர் ஓட்டுறது நம்ம?
ஒரு 110 கிலோமீட்டர் ஸ்பீடில் மிதித்தேன்.
ரைட்டு.
நல்லா தான் இருக்குது வண்டி.
ஒரு 3-4 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்தது நல்லா இருக்குண்ணா?
ஒரு 5 கிலோமீட்டர் ஓட்டிருப்போம்.
ரைட்ண்ணா.
நல்லா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
இன்ஜின் ஸ்டிக்கு தூக்கி பார்த்தா எப்படி இருக்குது? புகை இல்லை நல்லா இருக்குண்ணா. எல்லாரும் வரலாம் வண்டி வாங்குறதுக்கு.
வரலாம், தாராளமாக வரலாம். கண்டிப்பாக நானும் போய் சொல்லுவேன்.
Right right.
Tiruchendur.
இந்த வீடு யார் பார்க்குறதா? அவர் அண்ணன் அண்ணன் பார்க்குறாரா? அவர் தான் இன்றைக்கி அவர் இல்லை வரல, கொஞ்சம் வெளியே போயிட்டாரு. இந்த வண்டி என்னன்னாக்கா ஒரு மணி 11 மணி 10 மணி இருக்கும். அப்போ வந்தார். ஏதோ ஒரு மோட்டர் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்துருக்காரு. அப்போ பார்த்தா வண்டி இருந்துச்சு. வண்டி பேர்த்து டக்குன்னு ஒரு 50 ரூபா அட்வான்ஸ் போட்டார். எங்கள் அம்மா இல்லாத நான் வண்டி எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கையால் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மிச்ச காசு அம்மா கொடுத்தாங்க வண்டியை. நல்லா தங்கமான மனசு. அம்மா எங்கேருந்து வராங்க எத்தனை மணி சொல்லுவாங்க. அம்மா எங்கேருந்து வர சொல்லுங்கம்மா நீங்கள்.
எங்கள் களம்பூர் பக்கத்தில் நெறிம்பேட்டை கிராமம். முருகர் பக்தி தான்.
Right right.
நாங்கள் எங்களுக்கு வீட்டு யூஸுக்கோசரம் நாங்கள் வண்டி வாங்கினோம். நல்லாயிருக்கு, வண்டி பிடிச்சிருக்குது, அவ்வளோ.
எத்தனை பேரா நீங்கள் வீட்டில் இருக்கீங்க ஃபேமிலியா?
நாங்கள் ஃபேமிலி நாங்கள் இருக்கிறதெல்லாம் குடும்பம், எங்கள் குடும்பம் பெரிய குடும்பங்க.
பெரிய குடும்பம் தான்.
எங்களது பெரிய குடும்பத்துக்கோசரம் தான் நாங்கள் பெரிய வண்டி பார்த்தோம்.
10 3 வண்டி எடுக்கலாமா பெருசா?
பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டுங்க.
இந்த வண்டி எடுப்பீங்க?
இன்னும் ரெண்டு எடுப்போம்.
ரைட்டுமா ரைட்டுமா.
ஆ சரி.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நல்லா உண்மையிலே தங்கமான மனசு உண்மையிலே.
மனசில் யாருக்கும் வராது. இந்த மாதிரி ஒற்றுமையாக வந்து குடும்பத்தோடு வாங்கின்னு போகணும்னு ஆசைப்பட்றேன். ரெண்டாவது வந்து பிள்ளைக்கு தெரியாது அம்மாவுக்கு தெரியக்கூடாது, அம்மாவுக்கு தெரியாத பிள்ளைக்கு தெரியக்கூடாது. ஒற்றுமையாக வந்து வாழ்ந்து எடுத்துன்னு போங்க. நன்றி, வணக்கம். பாருங்க. ஆ வாங்க. நல்லா டூ வீலர் வந்தாங்க. சூப்பராக பாரு, வேறு நச்சுன்னு பாருங்க. வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்கள். அட்டகாசமாக நானும் பாருங்கள். சிதம்பரம் பக்கத்தில் லால்பேட்டைங்களா? லால்பேட்டையில் வந்து ரெண்டு பேரும் வந்தாங்க. அட்டகாசமாக திட்டான் பாருங்கள். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 85 ரூபா போட்டேன், அப்புறம் 75 போட்டேன். வெறும் 47 ரூபா ஏற்றாறு வண்டியை, 48 ரூபா ஏற்றாறு வண்டியை. நல்லா இருக்கணும், மேல் மேலே வளரணும். இப்போது சொல்கிறேன், இப்போ சொல்ல பாருங்க. வரவங்களுக்கு எல்லாரும் கண்டிப்பாக கார் கொடுக்குமா. நம்ம கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க, கார் நான் எத்தாருங்க. இந்த மாதிரி நானும் யாத்திரை 12 மாடல் 2 ஓனர், யாருமே தர ரேட்டு கொடுக்குறேன். எல்லாம் பயன்பெறணும், அவ்வளோதான். என்னங்க எங்கே தர சொல்லுங்க, சொல்லு, எங்கே தர சொல்லு, என்ன ஊரில் தரீங்க?
நாங்கள் லால்பேட்டிலே வரோம். சிதம்பரம்.
எத்தனை மணி கிளம்புனீங்க? எத்தனை மணி கிளம்புனீங்க?
நான் காலைல ஒரு 9 மணிக்கு கிளம்புனோம்.
நல்லா தானே வண்டியா?
ஓகே, நல்லாயிருக்கும் வண்டி, நல்லாயிருக்கு.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்குறதுக்கா?
வரலாம், கண்டிப்பாக வரலாம். ஓகே ஓகே.
எவ்வளோ என்ன வாங்கினீங்க நீங்கள்?
48 ரூபாய்க்கு வாங்கணும்.
என்ன மாடல் இது?
12.
ரைட்ண்ணா. ஊருக்காரங்க எல்லாம் அனுப்பிச்சி விடுவீங்களா?
கண்டிப்பாக.
அடி இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் லைவாக வரும் சார். நன்றி, வணக்கம். அப்படின்னு போட்டுக்கலாம். வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்கள். அட்டகாசமாக தேக பாருங்கள். டைகரு லட்டுமே போயிடுச்சு பாருங்கள். இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு 17 சிங்கிள் ஓனர் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபா 4000 ரூபா விற்கிற வண்டியை வெறும் 2,75,000 தர வண்டியை. எல்லாம் 3 ரூபாய்க்கு கேட்டாங்க, 3,10,000 கேட்டாங்க. அப்படிலாம் தரல. ரொம்ப ஏழ்மையான குடும்பம், ஒரு டிரைவர் தான். நம்ம ஒரு பிடி ஓட்டு சம்பாதிச்சு வந்து எடுத்துக்கிறா பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரமாண்ணா?
விழுப்புரம் அன்னியூர்.
விழுப்புரம் பக்கத்துலலாம் ஒன்றா அன்னியூர் வந்து எடுத்துக்கிறா பாருங்க.
அன்னியூர்.
தங்கமான குணம் தான். பாரு ஆளை பாருங்கள், எல்லாம் பணக்கார மாதிரியே தெரியல பாரு. மேஸ்திரி வேலை, சித்தாள் வேலை, கூலி வேலை செய்கிற ஆளாக நல்லா இருப்பார். எங்கே தர சொல்லுங்க. இதுதான் மெயின் தள்ளியே சொல்லு, எங்கே தர சொல்லு.
விழுப்புரம் மாவட்டம் அன்னியூர்லேருந்து வரோங்க சார். இது திருச்செந்தூர் முருகன் காரில் லோ பட்ஜெட் சரவணன்கிட்ட நல்ல கார் நல்லா கம்மியாக கொடுத்தாரு அண்ணன், நல்ல அண்ணன்.
எல்லாரும் வாங்க, அண்ணன் கண்டிப்பாக வந்து.
இந்த அப்படி நீ பேசு, எங்கே தர சொல்லு.
அன்னியூர்லேருந்து வரோம் சார். விழுப்புரம் மாவட்டம் அன்னியூர்லேருந்து வரோம். வண்டி நல்லா நல்லா இருக்குது. வண்டி அண்ணன்கிட்ட கண்டிப்பாக எடுக்கலாம். திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அண்ணன்கிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் வண்டி.
ரைட்,
அண்ணன் கூட செல்ஃப் எடுக்கிறதுக்கே நான் வந்துடுறேன், வந்துடும். அண்ணன் வேறு வண்டி சூப்பராக இருக்குது வண்டி.
ஓகே.
என்றைக்குமே அண்ணன்கிட்ட கண்டிப்பாக எல்லோரும் வரணும், வண்டி எடுக்கணும், மேலும் மேலும் வளரணும்.
ஆனால் எம்மா நாளில் வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிறீங்க?
நன்றிண்ணா. நான் 2 வருஷம் பார்த்துக்கிறேன் வீடியோ.
இப்போ நீங்கள் ட்ரையலுக்கு எப்படி இருந்துச்சு வண்டி ஓட்டி பார்த்து எப்படி?
லைட்டு வண்டி சூப்பராக இருக்குது வண்டி, தெளிவாக இருக்குது வண்டி எல்லாம்.
ஏசி எப்படி இருக்குது?
ஏசியில் முறையாக இருக்குது, கூலிங் ஜில்லுன்னு இருக்குது.
சில்லுன்னு சொல்லணும். ஆமாம். இந்த வண்டி வாங்குனது யாரான்னா நம்ம தலைவர். உங்கள் பேருங்க அண்ணாமலை பாருங்க. அவர் மனசார வாழ்த்துங்க. ஏன்னா இதுதான் மொத மொத எடுத்து இந்த தொழில் ஆரம்பித்து பெரிய லெவலாக வரணும். இதோட வண்டியில் பெரிய பெரிய இனோவா. அவருடைய ஹேபிட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூரிஸ்ட் கேட்டுக்கிறாரு. மனசார அந்த டூரிஸ்ட் பெரிய வண்டி போட்டு பெரிய லெவல் ஆகணும். பணம் சம்பாதிச்சு சேர்த்து சரவணன் கொடுக்கணும். இந்த கொடுக்கல, இந்த அப்படி பேச எங்கே தர சொல்லு.
இன்னூர்லேருந்து வரேண்ணா. சரவணன் கிட்ட வந்தேன். நல்ல ஒரு வண்டி எடுத்து கொடுத்தாரு. எல்லோரும் வாங்க, நல்ல வண்டியாக எடுத்து கொடுப்பாரு. இவர்கிட்ட கைராசி நல்லா நல்லா போயிட்டுருக்கும்.
ஆனால் 1000 ரூபா கம்மியாக குறைச்சி கொடுத்துடலாண்ணா. குறைச்சி சொன்னியாச்சா?
விடுங்க, நல்லா இருக்கணுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ
நாங்கள் சூப்பராக போகுது. இந்த நைட்டில் வந்து பேசி உடனே எடுத்துட்டாங்க. நல்ல ரேட்டு, சூப்பராக. விழுப்புரம் அன்னியூர் போகுது பாருங்கள், அருமையாக போகுதுங்க பாரு வண்டிங்க.
வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஜெயிலோ பாருங்க. நேற்று வீடியோ போட்டேன், அப்படியே உண்மையில சொல்கிறேன் பாருங்க. அண்ணன் வந்து பார்த்தோன்னாக்கா செங்கல்பட்டு மாவட்டமாண்ணா, காஞ்சிபுரம் பார்த்தா உத்தரமேரூர் வந்துருக்காரு. வந்து பேசி உண்மையிலே சொல்கிறேன், தங்கமான மனசு. வந்து அழகாக பேசி அவங்க பையன் வந்து என் வீடியோ ரெகுலராக பார்ப்பாராம். டேடி இந்த வண்டி தான் ஓனர் டேடின்னு சொல்லிட்டு ஸ்கூல் போயிருக்காரு. நான் அவருப்பா சாயங்காலம் 9 அப்படின்னா நான் வரத்துக்குள்ளே இந்த வண்டி வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து வண்டி எடுத்துட்டா பாருங்க. நல்லா இருக்கணுங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. அதே மாதிரி அண்ணன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து என்கிட்ட ஒரு வண்டி எடுத்துன்னு போயிடாரு. அண்ணன் வந்து எத்தனை ஒரு வருஷம் இருக்குமாண்ணா?
ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு. அங்கே வந்து எடுத்துன்னு போயிடாரு. அண்ணன் எங்கேருந்து வந்து சொல்லுவார் பாருங்க. அண்ணா சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க அண்ணா. இங்கே
நான் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர்லேருந்து வரேங்க. எனக்கு ஒரு வீடியோ என் பையன் அடிக்கடி பார்ப்பான். நேற்று பார்த்தோன்னே சொன்னான், ஜைலோ பார்த்தேன் டேடி, நீ பாரு டேடின்னா. அப்புறம் அதை பார்த்தோன்னே எங்களுக்கு பிடிச்சிச்சு. வந்தோன்னே எப்படியா முடிச்சுட்டு தான் போனோம். அவர் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஜெயலலிதா பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் தெரியுமா? என்றைக்குமே நான் அப்பா அம்மா பற்றி ரெகுலராக பேசுவேன். ஏன் சொல்லிட்டேன், the great மேன்னா அப்பா மட்டும்தான். எந்த ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் பிள்ளைங்க கட்டின மனைவி அவங்க சந்தோஷத்தை எதிர்பார்க்கறது தான் கட்டின கணவன். அதில் வந்து ஹைலைட்டே சார் தான். சூப்பர் சூப்பர் சார் உண்மையிலே. அதனால் புள்ள ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு அப்பா வாங்கி கொடுத்துறா பாருங்க. நல்லா இருக்குண்ணா. அண்ணன் ஏற்கனவே ஒரு வண்டி வாங்கிறாரு. எங்கே சொல்லுவார் சொல்லுங்க, எங்கே தர சொன்னேன்.
நாங்கள் உத்திரமேரூர் சார். உத்திரமேரூர் பக்கத்தில் திருப்புலின்னு ஒரு அங்கேருந்து தான் வந்தோம். ஏற்கனவே ஒரு வண்டி எடுத்திருக்கோம். சரி, சார்கிட்ட வண்டி ரெண்டாவது வண்டி வியாபாரம் பண்ணணுன்னு அரை மணி நேரம் பேசி உடனே வண்டியை முடிச்சிட்டோம் சார். வண்டி முடிச்சிட்டோம், வண்டி எடுக்க போகிறோம். Super sir.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதான் லைவாக வரும். இது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் கூட வந்துடுறாரு, இவரை கூட மாட பேசிட்டு இருந்தாரு. எங்கே தர சொல்லுண்ணா.
நல்லா எல்லா வண்டியும் பார்த்தேன், நல்லா இருக்குது. நான் திருப்தியாக இருக்குது. எல்லாமே வண்டி நல்லா தான் பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது, மனசு திருப்தியாக இருக்குது.
எல்லாம் வரலாமாண்ணா?
எல்லோரும் வரலாம், நம்பி வாங்க, எடுக்கலாம்.
ரைட்ண்ணா, ரைட் ரைட். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஆ ரைட்ண்ணா, வாங்கண்ணா. ரைட்ண்ணா, ஓகேண்ணா. அதான் தம்பி வாங்கிறார் வேணும் சார். பாருங்கள், ஜெயிலில் சூப்பராக போயிடுச்சு பாருங்க, நச்சுன்னு. வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஓமனி பாருங்க. நேற்று ஷாப் இடு 3 நாள் போட்டேன், லட்டு மேற்றுட்டாங்க பாரு வண்டியை. அண்ணன் பார்த்து கோயம்புத்தூர் பக்கத்தில் உட்காடுமாண்ணா, அங்கேருந்து வந்து பேசி எடுத்துட்டா இருப்பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலும் வளரணும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்து கொடுத்தேன். அண்ணன் ஒரு 70 ரூபாய் கேட்டார், அப்புறம் 75 ரூபாய் கேட்டார், பேசி எடுத்து கொடுத்தேன் பாருங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து அதை எடுத்து சொல்ல பேசலாம்.
கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. உக்கடம்.
அண்ணன் பேசி கம்மி ரேஞ்சில் எடுத்து கொடுத்தாருங்க. பரவாயில்லைங்க. அவர்கிட்ட நம்பி வரலாம்.
ஆனால் உங்கள் ஊருக்கு இந்த ரேட்டுக்கு எப்படிண்ணா பரவாயில்லண்ணா?
பரவாயில்ல சார், இந்த ரோடுக்கு எனக்கு பரவாயில்லைங்க.
உங்கள் ஊரில் எவ்வளோ இந்த வண்டி இருந்தாக்கா?
இந்த வண்டி ஊரில் எடுத்தால் 1.5 லட்ச ரூபா வருங்க.
இந்த வண்டியா?
ஆமாங்க. இங்கே பரவாயில்ல, அண்ணா ஒரு ரேட் போட்டு எடுத்து கொடுக்குறாரு.
நல்லா தானே வண்டி? பாடியில் என்ன பண்ணிக்குதியா?
நல்லா இருக்குண்ணா பாடி.
பாடியில் நல்லா எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா நல்லா இருக்கு. ஆமாங்க, வரலாம் வாங்க.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு. அப்போ உங்கள் ஊரில் இட்டு வரீங்களா ஆளு?
ஆ, எடுத்துகிட்டு வரேன் சார், கொண்டு வரேன் சார்.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நல்லா இருக்கணுங்க. நன்றி, வணக்கம். அண்ணா கோயம்புத்தூர் போய் பாருண்ணா, சூப்பராக போகிற வண்டி நச்சு. ரைட்ண்ணா ரைட்ண்ணா. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக இண்டிகா பாருங்கள், 2016 மாடல், ஒரே ஓனர், யாருமே தரம் ரேட்டு கொடுத்து பாருங்க. அண்ணன் நம்மாட்டிக்கு இந்த வண்டி 1 ரூபா 1.10 ரூபா சொன்னாங்க. ஆனால் ஒரு 60 ரூபா 70 ரூபாய்க்கு ஆகுமானாரு. நான் தரமாட்டானாரு. முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாருங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் என்ன ஊர் சொன்னீங்கன்னா கண்ணாக்குறிக்கைன்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து வந்திருக்காரு.
கண்ணாக்குறுக்கி.
பேசி எடுத்துட்டாங்க பாருங்க. நல்லா இருக்கணும். நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணாங்க, இனி செட்டில் பண்ணி எடுத்து மாட்டாங்க. ஆனால் 3 4 ஆகும், அதுக்குள்ளே வானான்னு சீக்கிரம் வந்து எடுத்துட்டாரு பாருங்க. அண்ணன் எங்கே இருந்தா சொல்லலாம், சொல்லு, எங்கே தர சொல்லலாம்.
பாய்ச்சல் கண்ணாக்குறுக்கிலேருந்து வரோம்.
நல்லா நீயே சொல்லு, எங்கே தர சொல்லு, நீயே பேசு. எங்கே
நாங்கள் பாய்ச்சல் கண்ணாக்குறுக்கிலேருந்து வரோம். வண்டி அவருக்கு தான் எடுத்துருக்குது. பரவாயில்ல, அண்ணங்கிட்ட எல்லாமே லோ பட்ஜெட் வண்டி தான். பரவாயில்ல, நல்லா இருக்குது ஓரளவுக்கு. எடுக்கலாம், கண்டிப்பாக எடுக்கலாம், வண்டி எடுக்கலாம்.
எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லோரும் வரலாம், எல்லோரும் வந்து எடுக்கலாம். நல்லா இருக்குது வண்டி, நல்லா இருக்குது.
நான் ஓட்டி பார்த்தேண்ணா வண்டியை.
வண்டி ஓட்டி பார்த்தேன். ஏசி, சஸ்பென்ஷனு, சேகாப்சரு எல்லாமே நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன மாடல்ண்ணா இது?
2016.
ஓனர்ண்ணா?
Owner single owner.
எல்லாம் வரலாம் வண்டி ஆகிறதுக்கு.
வண்டி நல்லா இருக்குது.
ரைட் ஒன்றா. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அண்ணன் தங்கமான குணம், மனசு பாரு. இப்போ நீ ஒரு வண்டி எடுக்கணுமா? நீ இப்போ எடுக்கிற வண்டி எடுக்கலாம், எடுக்கலாம் இல்லை, எடுக்கிறோம் எடுக்கிறோம்.
எடுக்கலாம், பண்ணி எடுக்கலாம், எடுக்கலாம். இன்னொரு வண்டி எடுக்கலாம், எடுக்கிறோம், எடுக்கிறோம், கண்டிப்பாக எடுக்கிறோம்.
நன்றி, வணக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக ப்ளீஸ் பாருங்கள், செமையான வண்டி, 2014 15 ரிஜிஸ்டர், 2 ஓனரு, சரியான வண்டி பாருங்கள். சென்னையிலேருந்து எடுத்துட்டாங்க. சென்னை என்ன ஊர் மேடம்? இந்த ஸ்ரீபெரும்புத்தூர். ஸ்ரீபெரும்புத்தூர் பேசி எடுத்துட்டாரு. வந்து வெக்கப்படுறாரு, மூஞ்சியே காட்ட மாட்டாரு பாரு அவரு. மூஞ்சி தான் காட்டா, அவ்வளோ வெக்கம் ஓர. அவங்க மாமாவுக்கு எடுத்துட்டாரு வண்டியை. வாமா வாமா வாமா, வந்து நில்லு வா, ஒன்றும் இல்லை வா. அதனால் வந்து பார்த்து பேசி எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும். இந்த சின்ன வயசில் வந்து அம்மா ஆசைப்பட்டான்னு பேசி எடுத்துட்டாரு பாருங்க. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் லைவாக வரும் சார். நன்றி, வணக்கம்.
அவரே எடுங்க, அவரே எடுங்க, போடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ரைட்டுப்பா, பத்திரம் பத்திரம். அந்த ஃபேன் சுவிட்சு போட்டுக்கோ.
அப்படியே லைட்டாக முன்னே மூவ் பண்ணிட்டு எடுத்துங்க. அப்படியே ரேஸ் ஆனா. சென்னை என்ன ஊர் சொன்னீங்க? சென்னையா? ஸ்ரீபெரும்புத்தூரா? ஆ, ஸ்ரீபெரும்புத்தூர். அண்ணா பார்த்துண்ணா, பின்னால் வேணா.
இருங்காட்டை கோட்டை, ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த இருங்காட்டு கோட்டை, ஒன்றாய் கார் கம்பெனி இதில் அது தான்.
பார்த்து பார்த்து, பின்னால் பின்னால். ஆ, சரியான வண்டிங்க. 2014 மாடல்ண்ணா. நச்சு சரிண்ணா. அண்ணா கோயம்புத்தூர் போய் பாருண்ணா, சூப்பராக போகணும் வண்டி நச்சுன்னு. ரைட்ண்ணா ரைட்ண்ணா.